அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித ரஜப் மாதத்தில் அல்-இஸ்ராஉ அல்-மிஃராஜ் எனப்படும் விண்ணுலக யாத்திரை நடைபெற்றது. அதன் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்பட்ட ஒரு சம்பவம் ஒன்றினை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். மாஷிதா பின் ஃபிர்அவுன், அதாவது ஃபிர்அவுனுடைய மகளிற்கு தலைவாருவதற்காக ஒரு பெண்மணி இருந்தார்கள். ஒரு நாள் தலைவாரிக் கொண்டிருக்கும் போது சீப்பு கீழே விழுந்து விட்டது. பிஸ்மில்லாஹ், அல்லாஹ்வின் பெயரை கூறி எடுக்கிறேன் என்று எடுத்தார்கள். இதனை கேட்ட ஃபிர்அவுனின் மகள், எனது தந்தையல்லாத வேறு ஒரு கடவுள் உனக்கு இருக்கின்றானா என கேட்டாள். அதற்கு அப்பெண்மணி, ஆம், உனக்கும் எனக்கும் ரப்பாகிய அல்லாஹ் இருக்கின்றான் என்று கூறினார்கள். அதற்கு ஃபிர்அவுனின் மகள் உடனே தனது தந்தையிடம் சென்று இதனை கூறினார்கள். உடனே ஃபிர்அவுன் அப்பெண்மணியை அழைத்து, இஸ்லாம் மார்க்கத்தை விட்டுவிட்டு என்னை கடவுளாக ஏற்றுக்கொள் என்று கூறினான். அதற்கு அப்பெண்மணி, இல்லை, அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன், உன்னை கடவுளாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கூறினார். அதனால் கோபமடைந்த ஃபிர்அவுன் கொதிக்கும் நீரில் அந்த பெண்மணியினுடைய அனைத்து பிள்ளைகளையும் போட்டான். கடைசியில் பால் குடிக்கும் பிள்ளையை போடும்போது அக்குழந்தை இவ்வாறு பேசியது: தாயே, நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களுக்குரிய கூலி மறுமையில் கிடைக்கும் என்று கூறியது. ஃபிர்அவுன் அக்குழந்தையையும் கொதிக்கும் நீரில் போட்டான். அதற்கு பின்னர் அந்த பெண்மணி ஃபிர்அவுனிடம், எங்கள் அனைவரினுடைய எலும்புகளை ஒரே இடத்தில் புதைக்கும்படி வேண்டுகோள் விடுத்தார்கள். அதற்கு ஃபிர்அவுன், ஆம், அப்படியே நடக்கும் என்று கூறினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஃராஜ் பயணத்தின் போது நுகர்ந்த மிக அழகிய வாசனை இவர்களினுடைய கபரிலிருந்து வந்ததாகும். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.
صلى عليك الله يا من نوره أبهى من الياقوت في الحصباء.